ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நேவி கலரில் வந்து மிலிட்ரி மேன் மாதிரி போட்டு போகிறாங்க. இல்லை இது மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன். பச்சை கலர் தான் பார்த்துருக்குறேன்.
நீ என்ன பண்ணிருக்கணும்னா ஒரு கன் எடுத்துட்டு போகும்போது நீ எடுத்துருக்கணும்.
கண் எடுத்துகிட்டு போகும்போதா டப்புன்னு கேப்சர் பண்ண முடியல. செல் எடுத்து ஆன் பண்ணுறக்குள்ள அங்கே போயிட்டாரு.
ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஃபார் சபரிமலான்னு சொல்லுங்க.
Special post for Sabarimala.
இன்னும் அந்த எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்க, அவங்க வந்து தண்ணி கொடுக்குறவங்க. ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்க, அவங்க வந்து பிஸ்கட் கொடுக்குறவங்க.
ஆ
இது மாதிரி நிறையா
துறைகள் இருக்கிறது.
அதெல்லாம் வாலண்டியர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க.
ஆ ஆ
நம்மளும் நினச்சா இங்கே வாலண்டியர்ஸாக வந்து ஒர்க் பண்ணலாம்.
ஒர்க் பண்ணலாம்.
முக்கியமாக காலேஜஸில் இருக்க என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வாலண்டியர் ஒர்க் பண்ணணும்னா இது மாதிரி ஒர்க் பண்ணலாம்.
ஓ
அப்படியே நம்ம ஊரில் இருக்க Erode arts and science college போகிற பசங்க கூட போன டைம் வந்தாங்களே.
ஆ
ம் என்எஸ்எஸ்ல இருந்தால்
இப்போ பிஸ்கட் கொடுக்கறது நம்ம தமிழ்நாட்டு பசங்க தான்.
ஆ
அப்படிலாம் சொல்லிட முடியாது. எந்த என்எஸ்எஸ் பசங்களாக வேணா இருக்கலாம், எந்த வாலண்டியர் பசங்களா இருக்கலாம், ஐயப்ப சேவா சங்கமாக இருக்கலாம்.
ஆ ஆ
அவங்களே ரிஜிஸ்டர் பண்ணி வருவாங்க வருஷம் வருஷம் இதுக்காகவே.
ஓ அந்த மூணு மாதம் ஒர்க்கிங்காக.
ம் ஆமாம், ஒர்க்கிங்காகவே வருவாங்க.
சரி சரி. பாருங்கள், வேலை வாய்ப்புகள் எத்தனை இருக்கிறது.
ஆனால் இதுக்கு சம்பளம் இல்லை, இது சேவை தான்.
சேவை தான், சம்பளம் கிடையாது.
சம்பளம் கிடையாது.
நாங்கள் வந்து
சாமிக்கு சேவை செய்யறதுக்கு எப்படி சம்பளம்?
வந்து கழுது பாதையில் வந்துட்டுருக்குறோம். இது
காமிங்க அது.
அந்த ரூட் காமிங் எப்படி இருக்குன்னு ஸ்டெப்ஸ் இருக்கா?
இதுக்கு பேர்
இருக்கலாம்.
சொல்லு சாமி.
ஸ்டெப்ஸே இருக்காதுங்களாம்மா. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுதையில் வச்சுட்டு தேவையானதில் இட்டு போனாங்களாமா. இப்போ டேட்ரி வச்சுட்டு போகிறதுனால கழுதைகள் வர்றதில்லை. ஆனால் கழுதைகள் ஏற்றிட்டு போகிறப்ப இது பேர் கழுதை பாதைன்னு வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே ஒரு டீ கடை இருக்குது. ஆனால் அடிக்க இந்த அளவுக்கு டீ கடை த தண்ணி நிறைய இருக்குது. ஆனால் ஏன் சாமி பார்க்கும்போது நாங்கள் கூட பயந்துட்டேன்.
ஆ என்ன எதுவுமே இருக்காதுண்ணா.
பாத்ரூம் பாத்ரூம் ஃபெசிலிட்டி கிடையாது, தண்ணி கிடையாது நாங்கள்.
ஆ
ஆனால் இங்கே தண்ணி ஊர்பட்டது இடம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
அதெல்லாம் கேரளா கவர்மெண்ட் தண்ணி தானே.
என்ன அங்கே போய் தான் கொஞ்சம் மாட்டிக்கிட்டேன். ஆ அந்த லைனு.
ஆமாம், அந்த லைனில் மட்டும் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம். ஆ அப்படி விட்டா தான் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூரு. இன்னும் அல்ல.
நம்ம சாமியில அதுக்கு தகுந்தாப்புல புரிஞ்சுட்டு கரெக்டாக தள்ளாமல் போனாங்கன்னா அழகாக சாமி பார்த்துட்டு வரலாம்.
ஆ சாமி பெற்று வரலாம்.
போலீஸும் டென்ஷன் ஆக மாட்டாங்க.
ஆமாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வர வழியில் பாருங்க. பகலில் வந்திருந்தால் சூ இந்த வழி வேறு வழி போகிறது. பகலில் வந்திருந்தால் ச சூப்பராக இருந்திருக்கும். இப்படி வந்துட்டுருக்குறோம். சாமியே சரணம். செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சபரிமலைலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறேன்.
మరి పోయి తాగాలి స్వామి, అందుకని ఆమె చెప్తాడు.
வந்து கழுது பாதை நல்லபடியாக தேங்காய் உடஞ்சி சூப்பராக
ఎలాంటి దొంగ కొడుకు.
ஐயப்பனையும் சிறப்பாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு வழியில் வந்துட்டுருக்குறோம், கழுத பாதை. சிறப்பாக ஐயப்பனை தரிசிச்சுட்டு வந்தாச்சு. நல்லபடியாக தேங்காய் நெய்யும் சூப்பராக வந்துருச்சு. அப்படியே எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ இதை வந்து நாளைக்கு தான் அப்லோட் பண்ண முடியும். டவரே கிடைக்கலைங்க இங்கே சுத்தமாக. சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, சரியான இறக்கம். எப்பா ம்.
இப்போ எப்படி தெரியுதுங்க கிளாரிட்டி சாமியா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இறங்கிட்டு வந்துட்டுருக்குறோம். ஏறும்போது ஈஸியாக இருந்துச்சு, இப்போ இறங்கும்போது தான் கஷ்டமாக இருக்க மாட்டேங்குது. ரொம்ப இறக்கமாக இருக்குது கழுதை பாதையில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைடில் பாறையெல்லாம் பாருங்கள். இப்போ தான் பாறை தொட முடியுது. காலையிலலாம் இதெல்லாம் பாறையே இல்லை, ரெண்டு பக்கம் கம்பி வேலி கட்டி இப்போ தான் மலையில் வர்ற ஃபீலிங்கே வருது. கழுதை பாதை பாருங்க, சூப்பராக இருக்குது. தோழி போகிறது, லா பேட்ரி வருது. இதுதாங்க பொழுதுனிக்கு வந்துட்டே இருக்குது. வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு நிறைய வண்டி இந்த மாதிரி போயிட்டுருக்குது. ஊட்டியில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. ஆனால் குளிர் சுத்தமாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், குளிர் சுத்தமாக இல்லைண்ணா. ஏன் சார்?
வேர்க்குது மாம்ச, வேர்க்குது.
ஆ வேர்க்குது. ஆ குளிரே இல்லை.
பின்னாடி வந்து பட்டையில வேர்த்து போச்சு.
இங்கே பாருங்க ஒரு மரம், பெரிய மரமாக இருக்கு பாருங்க. அப்பா போயிட்டே இருக்குது. காலையில் போகும்போது அந்த மேலே இப்படி போனோம். இப்போ பாருங்க, இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. இப்போ வந்து கீழே வந்துட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க ஒரு மரம், சாமி போயிட்டே இருக்குது. கீழே அங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க.
బాగున్నా చేసేది ఏమి చేద్దాం ఏం చేస్తారు అబ్బాయి
ஏய் తగిలించో కాసేపు
అయ్యనే కాదు మామూలుగానే ఆ ఊళ్ళో చల్లవాలంటే భయం అన్న.
தனியாக போனால் ஓடிடும் ஒரே ஓட்டமாக.
ఉండగా
அந்த அண்ணன் கூட போகிறதுனால ரொம்ப ஸ்லோவாக இறங்கி வராருங்களா, அதனால எனக்கு ஸ்லோவாக போகிறேன்.
ఎవరు? ఆ, ఆ.
இல்லைன்னா இறக்கத்தில் ஓடி இருப்பேன் நேரம்.
లేదు మొన్న మొన్న వచ్చిన రోజు చెప్పాను.
சரிங்க, எப்படியோ சபரிமலை தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுச்சு. நீ அடுத்தது எந்த கோயிலுக்கு போகிறாங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு விலாக் போடுறேங்க. ஓகே பாய். நான் முன்னாடி போயிட்டாராட்டுக்குதுன்னு ஒடியாதா, இவர் இன்னும் அங்கே வந்துட்டு இருக்கிறாரு. கடவுளே. ஆனால் சூப்பராக இருக்குதுங்க. நைட் டை லைட்டுக்கு அப்படியே மலையிலேருந்து இறங்கி வர்றதுக்கும் அப்படியே ஒரு ஃபீல், செம ஃபீல். நீங்கள் போயிருப்பீங்கன்னு நான் குடு குடுன்னு ஓடுறேன், திரும்பி பார்த்தா அங்கே வந்து.
நீ பின்னாடி வர வந்துட்டு இருக்கிற.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூங்கல் செடியா இது என்ன செடி? மூங்கல் செடி தான். பச்சை பசியேன்னு இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் கடையை. அப்படிங்க அப்பா, செவ்வலனி பச்சலனி. இப்போ குடிக்கூடாது தேங்காய், இளநீ குடிக்கூடாதா?
ஏன்
குடிக்கலாமா? ஆளுக்கு ஒன்று அடிச்சு விடலாமா?
சொல்ல ரெண்டு செவல் குடிச்சு.
ஆ ஆ இது எனக்கு. ம்
அடுத்து ஒரு தண்ணி அவருக்கு.
வழுக்கை
நான் தண்ணி அவனுக்கு ஒன்று.
அடுத்து யாருக்குண்ணே?
ஐம்பது ரூபா தாங்க, சூப்பராக இருக்குது.
தண்ணி ஒன்று ஐம்பது ரூபா.
தண்ணி வெட்டுறது ஒரு பக்கம், இப்படி வெட்டி தர்றது ஒரு பக்கம், பார்த்துக்குங்க. யாருங்க அப்பா இளநீ குடோனே இருக்கு.
Plus nine one six three seven nine five.
கீழே வந்தாச்சுங்க. பம் பம்பா நதிக்கு பம்பா நதிக்கு பக்கம் வந்தாச்சு பாருங்க. நைட்ஸ் நைட்டில் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நிறைய பேர் இறங்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணியில் இறங்கிட்டு மலைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க பெரிய மண்டபம், அது ஃபுல்லாக ஆள், ஒரு கேப் இல்லை. நல்லா படுத்துருக்காங்க, கொஞ்சம் கூட இடம் இல்லை.